ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழ் திருவருமை ஏறுமையில் ஏறு மங்களமாக முடிந்தாலும் திருப்புகழை விட்டு போன பாடல்களை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பை சண்முகா கரோகரா.
ஆறாவது பாட்டு. உன்னை தினம் தொழுதிலன் உனதியல் வினை ஊரை திலன் பல மலர் கொடு நடியினை ஊற பணிந்திலன் ஒரு தவமிலன் உனதருள் மாற. உன்னை தினம் தொழுதிலன் உனதியல் வினை ஊரை திலன் பல மலர் கொடு நடியினை ஊற பணிந்திலன் ஒரு தவமிலன் மாற. ஊழத்துள் அன்பினர் உறைவிடமருகிலன் வேறே போடும் சிகரமும் வலம் வருகிலன் ஊவ போடும் புகழ் துதிசய விழையிலன் மல்லை போலே. ஊழத்துள் அன்பினர்
உறைவிடமருகிலன்றேறு போடும் சிகரமும் வலம் வருகிலன் ஓவ போடும் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே.
கனை தெழும் பகடது பிடர்மீசை வரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதி தடந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனை தெழும் பகடது பிடமிசை வரு
கருத்தவெஞ்சின மரளிதனுழையினர் கதி தடம் தெரி கயிறடு கதை கொடு பொறு போதே.
கல கூறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நலமுறு பொழுது அளவைகள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவ ஏ முருக கல கூறும் செயல்
ஒழிவர அழிவுறு கருத்து நைதலமுறு பொழுது அளவை கொள்கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே முருகா.
வீணை தலம் தனில் அலகைகள் கோதி கொள்ள வேழு கொடைந்து மெய்யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியரனும் அவுணரை அமர் புரிவே ஏல மீகுத பண்பையில் குயில் மொழி அழகிய கோடு குங்கும முலை முகடுழு நரை வீரை சந்தன மிருகமத புயவரையுடையோ முருக தீன தினம் சதுர்மறை முனி முறை கோள் போன சொரில் அலர் பொதிய விண்ணவரோடு சீனத்தை நிந்தனை செய்யும் முனிவர தோழ மகிழ்வோ ஓனே. தன தனம் தன வரியழி நரை தேவிட்ட அன்போடு பருகுயர் போழில் திகழ் தேரு பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே முருக கர கூறும்
செயல்
ஒழிவர அழிவுறு கருத்தினை ஒரு பொழுது அளவைகள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே முருக திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே.
உனை தினம் தொழுதிலன் திருப்பரங்குன்ற திருப்புகழ். உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர்கொடு உன் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன். உன்னை தினந்தோறும் நான் தொழுவதும் இல்லை, உன்னுடைய தன்மைகளை எடுத்து உரைப்பதும் இல்லை, பல மலர் கொண்டு உன் அடியினை பொருந்த பணிவதும் இல்லை, ஒரு வகையான தவமும் செய்தேன் இல்லை. உனது அருள் மாறா உளத்துள் அன்பினர் உறைவிடம் அருகிலன், விருப்புடன் சிகரமும் வலம் வருகிலன், உவப்புடன் புகழ் துதி செய்ய விழைகிலன். உன்னுடைய அருள் நீங்காத உள்ளத்தை உள்ள அன்பர்கள் உறையும் இடத்தை அறிகின்றதும் இல்லை, விருப்பத்தோடு உன் மலையை வலம் வருகின்றதும் இல்லை, மகிழ்ச்சியுடன் உன் புகழை துதிக்க விருப்பம் கொள்வதும் இல்லை. மலை போலே கனைத்து எழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரலிதன் உழையினர் கதிர்த்து அடர்ந்து எரி கயிரடு கதைகொடு போரு போதே. மலை போல தோன்றி கனைத்து கொண்டு வருகின்ற எருமையின் கழுத்தின் மீது வருகின்ற கரிய நிறமும் கொடும் கோபமும் உள்ள யமரினம் உள்ளவர்கள் என் முன் தோன்றி நெருங்கி எரிகின்ற கயிறு கொண்டும் வருத்தும் கதை கொண்டும் என்னுடன் போர் செய்கின்ற பொழுது கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்து அலமுறு பொழுது அளவை கொள் கணத்தில் என் பயமற முதுகினில் வருவாயே. கலக்கமுறும் செயலும் ஓய்தலின்றி அழிவுறும் கருத்தும் நைந்து போய் நான் துன்புறும் பொழுது ஒரு கண அளவிலே ஒரு க்ஷணத்திலே என் பயம் நீங்க மயில் முதுகினில் நீ வருவாயாக. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்து மெய் உகு தசை கழுகு உண வெறித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர்புரிவேலா. போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடுவதால் ஊன் மாமிசம் உடைந்து பிணங்களின் உடலினின்றும் சிதற சிதறின மாமிசத்தை கழுகுகள் உண்ண விரித்த தலைமயிரை உடையவர் என்னும் அசுரர்களோடு போர் புரிந்த வேலனே. மிகுத்த பண் பயில் குயில் மொழி அழகிய கொடுச்சி குங்கும முலை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்களை பயிலும் குயிலின் மொழி போன்ற மொழியை உடையாளும் அழகிய மலைநிலத்துப் பெண்ணுமாகிய வள்ளியின் குங்குமம் அணிந்த முலை மீது அழுந்தி படும் நறுமணம் கலந்த சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த புய மலைகளை உடையவனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறைகொடு புனர்சொரிந்து அலர் பொதிய விணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினந்தோறும் நால் வேதமும் வல்ல முனி பிரம்மன் விதிப்படி நீராட்டி பூ நிறைய இட விண்ணவரும் சினத்தை நிந்தித்து விலக்கின வெகுளியை வென்ற முனிவர்களும் தொழ மகிழ்பவனே. தெனத்தெனந்தன என வரி அழி நரை தெவிட்ட அன்பொடு பருகு உயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவணப் பெருமாளே. தெனத்தெனந்தன என்று கோடுகள் உள்ள அல்லது இசைப்பாடுகின்ற வண்டுகள் தேனை தெவிட்டுமளவுக்கு ஆசையுடன் உண்ணும் உயர்ந்த பொழில்கள் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் உறைந்து அருளும் சரவணமூர்த்தியே பெருமாளே. கலக்கொரும் செயலும் ஓய்தலின்றி அழிவுறும் கருத்தும் நைந்து போய் நான் துன்புறும் பொழுது ஒரு கண அளவிலே என் பயம் நீங்க மயில் முதுகினிலே வருவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.